Thank you, thank you so much. தெரியுமா, எல்லாரும் என்கிட்ட கேக்குறாங்க நான் கால் சென்டரோட ஸ்டெடி ஜாபை ஏன் விட்டுட்டேன்னு. உண்மை என்னன்னா, எனக்கு என் பாஸை பிடிக்கல. Just kidding. Actually எனக்கு நைன் டு ஃபைவ் ஜாப் சலிச்சு போச்சு. வாழ்க்கையில எனக்கு நிறைய வேணும், கொஞ்சம் வித்தியாசமா நிறைய எதிர்பார்க்கறேன். அதான் நான் என்னோட ஸ்டார்ட் அப்பை ஆரம்பிச்சிட்டேன். யோசிங்க, எப்போ வேலை பண்ணணும், எவ்வளோ பண்ணணும்னு நாமளே முடிவு பண்ண முடிஞ்சா கூல் தானே? Now imagine, இந்தியாவோட மிகப்பெரிய கம்பெனி உங்களுக்கு ட்ரைனிங் தருது, சப்போர்ட்டும் தருது. உங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கிறதோட மக்களோட வாழ்க்கையிலையும் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறீங்க. அண்ட் ஃபைனலி உங்க உழைப்புக்கெல்லாம் ஒரு நல்ல ரிவார்டு கிடைச்சா எப்படின்னு தெரியணுமா? அப்போ ஒரு LIC ஏஜென்ட்டா உங்க சொந்த பிசினஸ ஆரம்பிங்க. நான் ஜீரோல இருந்து ஆரம்பிச்சேன். ஆனா இன்னைக்கு நாட்டிலேயே பெரிய LIC ஏஜென்ட்ஸ்ல ஒருத்தனா இருக்கேன். எல்லாத்தையும் விட என் பாஸ் எனக்கு பிடிக்கும். இங்க எல்லாமே இருக்கு. Great products, zero investment, leading organisation மற்றும் அன்லிமிட்டெட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். இப்ப தேவை நீங்க தான். அப்ப நீங்க தயாரா உங்க ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கிறதுக்கு? LIC ஏஜென்ட் ஆகுங்க. இப்ப பெருசா யோசிங்க. எங்க வெப்சைட்டை பாருங்க அல்லது பக்கத்தில் உள்ள LIC கிளையை தொடர்பு கொள்ளுங்க.